நீங்கள் யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒரு சில விஷயத்தை கவனிக்காம விட்டுருவீங்க. ஆரம்பத்திலிருந்து வீடியோ அப்லோட் பண்ணுவீங்க, ஹெச்டி குவாலிட்டிக்கு ப்ராசஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்க. அப்புறமா வந்து உங்களோட சப்டைட்டில்ஸ் மற்ற இதர வேலைப்பாடுகள் எல்லாம் முடியும் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க. வெயிட் பண்ணி எல்லாம் செக்கப் எல்லாம் கம்ப்ளீட் ஆன பிறகு நீங்கள் போஸ்ட் பண்ண வருவீங்க. இந்த போஸ்ட் பண்ண வார இடத்துல தான் ஒரு சிக்கல் எதிர்கொள்றீங்க. என்னென்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து அன்லிஸ்ட் ஆப்ஷன் ஒன்று அங்கே யூடியூப்ல இருக்கும். நீங்கள் இதை கவனிக்காமல் போஸ்ட் பண்ண வந்த இடத்துக்குள்ள அன்லிஸ்ட்லேயே அது டிஃபால்ட்டாக அல்லது டிஃபால்ட்டாக வந்து செலக்ட் ஆகிருக்கும். நீங்கள் என்ன செய்வீங்க, போஸ்ட்டை கொடுத்துருவீங்க அல்லது பப்ளிஷை கொடுத்துருவீங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களோட வீடியோ வந்து போஸ்ட் ஆகும், ஆனால் எல்லாருக்கும் வியூவர்ஸ் போகாது. நீங்கள் யார் யாருக்கு அந்த லிங்கை ஷேர் பண்ணுறீங்களோ அவங்களோட தான் அந்த வீடியோ வேலை செய்யும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த வீடியோவில் உள்ள போய் பாருங்கள். அந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி நீங்களும் வீடியோ போஸ்ட் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய அந்த முக்கியமான விஷயத்தை மாற்றிட்டு போஸ்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களோட YouTube வீடியோஸ் வந்து கொஞ்சம் கூடுதலாக வியூவர்ஸ் போகக்கூடியா இருக்கும். போயிட்டு வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோஸ் மாதிரி இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதோட உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களோட யூடியூப்பில் நீங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்டுக்கு எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு டீட்டெயில்ஸ் இருக்குது, மானிட்டரைசேஷன், அடுத்து வந்து வீடியோ எலிமெண்ட்ஸ் செக், இதுவெல்லாம் முடிஞ்சு விசிபிலிட்டி பேஜுக்கு வரும்போது இப்படி இந்த ஸ்க்ரீனில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். ப்ரைவேட், அன்லிஸ்ட், அடுத்து மெம்பர் ஒன்லி, அடுத்து பப்ளிக். இப்போ ப்ரைவேட்ன்ற வந்து யாருமே பார்க்காம நம்ம போட்டு வைக்கிறது, அதுக்கு நாங்கள் வீடியோ செய்யாமல் இருக்கலாம். சில வேளை ஏதாவது ஒரு பர்சனல் டீலுக்காக நாங்கள் அதை வந்து ப்ரைவேட்டில் பண்ணி வைக்கலாம். அன்லிஸ்ட்ன்ற வந்து டிஃபால்ட்டாக வந்து அதில் செலக்ட் ஆகிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெம்பர் ஒன்லி. மெம்பர் ஒன்லின்றது வந்து யார் யார் மெம்பர்ஷிப் எடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் போகக்கூடிய மாதிரி. அடுத்தது பப்ளிக். இந்த நாலு கேட்டகரியில் நம்ம நார்மலாகவே ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணி பப்ளிஷ் அந்த விசிபிலிட்டிக்கு வரும்போது அன்லிஸ்ட்ன்றது தான் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் கட்டாயம் பப்ளிக்ன்றதை கிளிக் பண்ணணும். இந்த அன்லிஸ்ட்ன்றது வந்து நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ண அப்லோட் ஆகி அது வந்து போஸ்ட் ஆகிரும். ஆனால் நீங்கள் யார் யாருக்கு அந்த லிங்கை ஷேர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் போகும். ஆனால் நாங்கள் மெம்பர் ஒன்லி கொடுத்தா கூட எங்களுக்கு மெம்பர்ஷிப்புக்கு மட்டும்தான் அந்த வீடியோ பார்க்கக்கூடிய இருக்கும். அப்போ நாங்கள் கட்டாயம் எந்த ஒரு வீடியோ போட முதலும் இந்த சைடை வந்து கவனித்து இதில் பப்ளிக் கண்டு மாற்றணும். பப்ளிக் கண்டு மாற்றின பிறகு தான் நாங்கள் போஸ்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஸ்கெட்யூல் பண்ணி நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். அந்த டைமுக்கு அந்த டேட்டுக்கு அது ஆட்டோவாகவே போஸ்ட் ஆகும். ஆனால் கட்டாயம் இந்த பேஜுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டியது இதில் எதில் செலக்டில் இருக்குன்ற, அன்லிஸ்ட்டாக, ப்ரைவேட்டாக, பப்ளிக்காக, மெம்பர்ஸ் ஒன்லியா. ஸோ கட்டாயம் வீடியோ போடும்போது பப்ளிக் போட்டிங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் போகும், மெம்பர்ஷிப்புக்கும் போகும், அடுத்தது வந்து உங்களோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் போகும். ஸோ பப்ளிக்கில் அன்சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர் இல்லாத எல்லாருக்கும் போய் கொண்டிருக்கு இந்த வீடியோ. ஸோ வியூவர்ஸ் அதால் வந்து கூடுதலாக வரும். இப்போ நம்மளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு ஆறு வியூவர்ஸ் வரக்கூடிய வீடியோ கூட இருபது முப்பது வர்றதுக்கு ரீசன் வந்து இதுதான். நீங்கள் பப்ளிக்கில் கட்டாயம் போஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விடுங்க.